போயிரு போயிரு போயிரு.
ஐந்தாவதாக கருவறை சேர்ந்த SRK Reddy Sathaiya. ஆறாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். ஏழாவதாக வடவையில் RK Servai. எட்டாவதாக மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன் கார்போட்டுப்பா.
புரிய போவா. ஓகே.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன் இளங்காடு ESN Sampath நினைவாக தன்வந்து சேதுராயர். மூன்றாவதாக கோராவியல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். நான்காவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். ஐந்தாவதாக வைரிவயல் வீரமூடு ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. பைக் போப்பா, பைக் போப்பா, பைக் போப்பா, பைக்கு முன்னாடி போப்பா. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன் இளங்காடு தன்வந்து சேதுராயர் ESN Sampath நினைவாக. இரண்டாவதாக ரத்னக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக கோராவியல்காடு சக்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். நான்காவதாக பொன்காடு செல்வ விநாயகர் என்பா.
அப்படியே போட்டு போட்டு
சிறப்போடு இந்த பந்தய விழாவினை ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கிற பேராவூரணி RC Vicky Balaji finance உரிமையாளர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. தற்போது மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன் இளங்காடு ESN Sampath நினைவாக தன்வந்து சேதுராயர்.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன் ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார். கார் போட்டு லேசா பைக் வாங்க பாப்பா, பைக் வாங்க, விளையாட்டு இல்ல, ஏன் அப்படி பண்றீங்க? போங்க முன்னாடி.
மூன்றாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. நான்காவதாக கோராவயல் காடு. ஐந்தாவதாக பொன்காடு. ஆறாவதாக கரவடை சேரி.
இருப்போமா எப்போமா?
எல்லா மாடும் ஒன்றா தான் வருது. நம்ம தான் முன்னாடி இருந்து காமிச்சிட்டோமே.
SRK Rithik Sathaiya Vairivayal Veeramuni ஆண்டவர்.
பெட்ரோல் பங்க் எடுப்போம். இன்னும் லைட்டாக முன்னாடி போய்
அடுத்து தேன் சிட்டு மாடு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. 3 செட்டு தேன் சிட்டு. மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் பச்சத்துண்டு பாலாரி. மூன்றாவதாக இளங்காடு ESN Sampath நினைவாக தன்மந்து சேதுராயர் நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமாட்டை சாரதி கணேஷ் பட்டாங்காடு சிலம்பரசன். நான்காவதாக கரவடைச்சேரி
நான் இதில் போய்க்கிறேன். இந்த வந்து காமிச்சிட்டு போயிடும். அதை காமிச்சிட்டு போயிடும்.
போமா?
ஆ போகலாம்.
முதலாவதாக ரத்னக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். இரண்டாவதாக பைக்கை போய் மறியா எதுக்காக பேசி கொடுத்துட்டு வரையில தவிர அந்த பைக்கை கண்ட்ரோல் பண்ணல. கார் போட்டு, கார் போட்டுப்பா. மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. பைக் வாங்கப்பா. இரண்டாவதாக ரத்தன கோட்டை நெம்மேலிக்காடு. மூன்றாவதாக கரவடைச்சேரி SRK Rithik Sathaiya Vairivayal Veeramuni ஆண்டவர்.
நான்காவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். ஐந்தாவதாக இளங்காடு ESN Sampath நினைவாக தன்வந்து சேதுராயர் நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் சபரிவாசன். ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள். பொன்காடு அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு செல்வ விநாயகர் குரூப் நண்பர்களின் சார்பாக இணைந்து நடத்தப்படுகிற 16வது ஆண்டு பந்தய விழா சிறப்பாடு ஏற்பாடு செய்திருக்கிற பேராவூரணி RT Vicky Balaji finance நிறுவனத்தார்களுக்கு நன்றி. மீண்டும் முதலாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை கார்போட்டும். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தா எம்மன். மூன்றாவதாக கரவடைச்சேரி SRK Rithik Sathaiya Vairivayal Veeramuni ஆண்டவர். நான்காவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். வளைவு கவனம். மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன்.
ஆ ஓகே ஓகே.
இரண்டாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. மூன்றாவதாக கரவடைச்சேரி SRK Rithik Sathaiya Vairivayal Veeramuni ஆண்டவர். நான்காவதாக கோராவயல் காடு சித்தி Vinayagar Muthukrishna Konar.
Slow slow.
பின்னாடி வாங்க, இடம் இருக்கு.
ஒரு 5 மாடு காமிச்சிட்டு போயிடுவான்.
அஞ்சு
ம்.
நான் வண்டி எடுத்து.
இந்த வருது, அதையும் காமிச்சிட்டு போயிடும்.
ஓகே ஓகே போகலாம்.
நெம்மேலிக்காடு ஓப்படை ஐயனார் சபரிவாசன் இளங்காடு ஈசன் சம்பத் நினைவாக கண்வந்து சேதுநாதன். போட்டுப்பா போட்டுப்பா. அண்ணே அண்ணே வாத்தியார் மாடு ஆட்சியாரே தான் பண்ணுங்க அவரை. ஒரு மேல ஒரு கம்ப்ளைண்ட் பட்டிக்கல் எப்ப பார்த்தாலும் நீங்க வந்தாராசியாருன்னு சொல்லிடுவான். மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கல மகி. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக Karavadaicheri SRK Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Mottaiyandi Maruthupandi. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை.
அண்ணா போய்க்க
1 2 மாடு தனியா, 3 4 மாடு தனியா. முத மாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் போடுப்பா. அதெல்லாம் உழவுக்கு கூட வராது. இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக Karavadaicheri SRK Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Marudhu Pandi. நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை மீண்டும் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு இளங்காடு நாட்டாணி சூர்யாவா மாவிலங்காவயல் முருகேசனா வாராப்பூர் பிரபுவா பச்சத்துண்டு பாலாவா அரிம்பளத்தை சார்ந்த சலீமா திருவிருந்தாவயல் சதீஷா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். கார் கிடக்கு, கார் கிடக்கு கவனம். பஸ் கிடக்கியா? டவுன் பஸ் கிடக்கு கவனம். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் Karavadaicheri SRK Rithik Sathaiya Mottaiyandi Maruthupandi.
போய்க்கண்ணே.
நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். ஐந்தாவதாக இளங்காடு ESN Sampath நினைவாக தன்வந்து சேதுராயன் நெம்மேலிக்காடு ஓம்படை ஐயனார் சபரிவாசன். 4 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக Karavadaicheri SRK Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Marudhu Surandi. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர்.
நரிக்குடி சுப்பையா சேர்வை. 1 2 மாடு தனியா, 3 4 மாடு தனியா. ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார் சபரிவாசன், தஞ்சை மாவட்டம் இளங்காடு TSN Sampath நினைவாக தன்வந்து சேதுராயர். மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கரவடைச்சேரி SRK Reddy Sathaiya Vairivayal Veeramuni ஆண்டவர். பைக் வாங்கப்பா, பைக் வாங்க. மூன்றாவதாக கரவடைச்சேரி SRK Reddy Sathaiya Vairivayal Veeramuni ஆண்டவர் மொட்டையாண்டி மருது பாண்டி அவர்களுடைய மாடு.
போய்க்கிறேன், முன்னாடி போயிரு.
3 மாடு தனியா. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. முதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கரவடை சேரி SRK Rithik Sathaiya Vairivayal Veeramuni ஆண்டவர் மருது பாண்டி அவர்களுடைய மாடு. கார் போட்டும். முத மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன். மூன்றாவதாக கரவடைச்சேரி SRK Rithik Sathaiya Vairivayal Veeramuni ஆண்டவர். நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். போடும். மீண்டும் முதலாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். மூன்றாவதாக கரவடைச்சேரி SRK Rithik Sathaiya Vairivayal Veeramuni ஆண்டவர். கார் போட்டும், கார் போட்டு பைக் வாங்கப்பா, பைக் வா, பைக் வா.
முதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழிப்பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா. முன்னாடி போகிறாப்பது. மூன்றாவதாக கருவடை சேரி எஸ்ஆர். வெளியாள் வராத, மாட்டுல வெளியாள் வராத, கார் போட்டு வெளியாள் வராத, நெல்லியா வெளியாள் வராத, மாட்டுல வெளியாளு மாட்டுல யாரும் வராதியா. முதமாடு மணமேல்குடி கோட்டையூர், இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை நெம்மேலிக்காடு, மூன்றாவதாக கருவடை சேரி வைரிவேல்.
மெதுவா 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 போய்க்க போய்க்கண்ணே. ஓகே.
இப்போ வழி வழி விடுங்க, வண்டியில உள்ள போட்டோம், மாடு உள்ள போட்டோம். இந்த மேடைக்கிட்ட உள்ள பாதையில யாரும் வண்டி நிறுத்தாதீங்க. அண்ணா அண்ணா வண்டி தம்பி வாங்கப்பா, நான் மோதி பாப்பில் கொண்டாந்து. இந்த மேடைக்கு பக்கத்துல வண்டி ஓரம் கட்டுங்க. டூ வீலர் மாட்டு வண்டி மாடெல்லாம் உள்ளதான் வருது. டூ வீலரை நிறுத்தாதீங்க மேடைக்கு பக்கத்துல. அடுத்தபடியாக நடைபெற இருக்கிறது தேன் சிட்டு பந்தயம். இதில் மொத்தம் 32 வண்டிகள். முதல் சுற்றில் 1வது நம்பர்லேருந்து 11, முதல்ல 1வது சீட்டிலிருந்து 11வது சீட் வரை எடுத்த மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள்.